First match யாருக்குன்னு பார்த்தா குளத்தூர் விசஸ் திண்டுக்கல். இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பாலை யூஸ் பண்ணும். டாஸை வின் பண்ணி குளத்தூர் வந்து பவுலிங் சூஸ் பண்ணிக்கா. கண்டிப்பாக இந்த மேட்ச்சு ஃபஸ்ட்டு மேட்சே கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக போகும். குளத்தூருக்கு பவர் பிளே போட எட்வின், திண்டுக்கலுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக Ratheesh and Pandi. First power play போட எட்வின் ஸ்ட்ரைக்கில் ரத்தீஷ், நான் ஸ்ட்ரைக்கில் Pandi. Arun Singh first one off சைடில் ஃபில்டர் கைக்கே போயிருக்கு.
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து
அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க பகவதி. சிங்கிளோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க திண்டுக்கல்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஸ்டெப் அவுட் போய் ஆஃப் சைடில் ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு.
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கு
பவுண்டரிக்கான வாய்ப்பும் பார்த்தா ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸில் பவுண்டரி.
நான்கு.
இந்த டேயில் முதல் நாளாக பதிவு பண்ணியிருக்காங்க Pandi. Third one line ball நினைக்கிறேன். ஒரு நாளுக்கு அப்புறம் டாட்டு, இலவச பந்து ஸ்லிப்லேயே போயிருக்கு. பவுலர் கைக்கே நோக்கி அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாட்டு ஆஃப் சைடில் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. கேப்பில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டாட்டுக்கு அப்புறம் சிங்கிள். லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பை தான் பிடிக்கிறது கஷ்டம்தான்.
அடிக்கப்பட்ட பந்து அங்கு தடுமாற நான்கு ஓட்டங்கள்.
பவுண்டரி எஸ்ஆர்ஸ்லேயே ஒரு நாலு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லிஸ்ட் பண்ணாமல் பதினோரு ரன் கொண்டு வந்திருக்காங்க திண்டுக்கல். ஃபர்ஸ்ட் பவர் பிளே நல்லா யூஸ் படுத்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். செகண்ட் பவர் பிளே போட பகவதி, நல்லா போடக்கூடிய பவுலர். ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு லாங் ஆஃபில் நேருக்கு நேரு கேப்பில் ஃபில்டர் தலைக்கு மேலே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. போன ஓவர்லேயே ஒரு நாளை பதிவு பண்ண மாதிரி இந்த ஓவர்லையும் ஒரு நாளை பதிவு பண்ணியிருக்காங்க பாண்டி. முதல் பந்து. செகண்ட் ஒன் ரிவேஸ் ஆகி அம்பேர் நோ பால் கொடுத்துருக்காங்க. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் உண்டு. மொத்தம் அந்த பாலுக்கு ரெண்டு ரன்னு. கிரேஸ் நோ பால், இலவச பந்து. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, நல்ல வேரியேஷன் பகவதி கிளந்து டாட்டு. குட் ஷாட் லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு வாய்ப்பாக மாறுமா அல்லது ஆறாக மாறுமா? ஆறு.
மேக்சிமம். இந்த டேல முதல் ஆற பதிவு பண்றாங்க பாண்டி. பேட்டில் சரியா படல, லெக் சைடில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க சாம்.
செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கு எத்தனை ஓட்டங்கள்? ஒன்று மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே
பெரிய ஷாட்டுக்கா ட்ரை, நல்ல வேரியேஷன் அவர் கையிலேருந்து டாட்டு. அட்டாக்கிங் டெல்லி உடம்புல பட்டிருக்கு. பேக் டு பேக் டாட்டு. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணல. இருபத்தி மூணு ரன் கொண்டு வந்திருக்காங்க திண்டுக்கல். ரெண்டு பவர் பிளே நல்லா யூஸ் படுத்திருக்காங்க பேட்ஸ்மேன். தேர்ட் ஓவர் போட எட்வின் ரெண்டு ஓவர். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. யாக்கிங் லென்த்தில் டாட்டு. செகண்ட் ஒன் Second one ஒரு டிஃபென்ஸ் லாங் ஆனில் டைம் இருக்கா சிங்கிள் டபுளாக மாத்திரம் பார்ப்போம். ஸ்டாப் சிங்கிள் ஸ்டெப் அவுட் பண்ணால் பேட்டில் சரியாக படலை, காலில் பட்டிருக்கு. டாட்டு ஆஃப் சைடில் தட தடையாக போயிருக்கு. மிஸ் பண்ணாலும் சிங்கிள் டபுளாக மாத்திரம் போவோம். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான் சிவா. சிங்கிள் பேட்டில் சரியாக படலை. இந்த முறையும் தட தடையாக லாங் ஆன்லேயே போயிருக்கு. Back to back single. Last one ஸ்ட்ரைக்கில் ரத்தீஷ் லெஃப்டி அவுட் சைட் ஸ்லிப்லேயே போயிருக்கு. ஸ்டாப் சிங்கிள். மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் இருபத்தி ஏழு. விக்கெட் லூஸ் பண்ணல திண்டுக்கல். தேர்ட் ஓவர் போட எட்வின் வந்து இந்த ஓவர் வந்து நாலு ரனில் வச்சு போட்டிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட கௌசிக் ஸ்ட்ரைக்கில் ரத்தீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லோட்டாஸ் லாங் ஆனில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாங்க Rangaraj. Single. Second one good shot கேப்பில் போயிருக்கு. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. பேட்டில் சரியாக படல, லெக் சைடில் போயிருக்கு. கேப்பில் டைம் இருக்கலாம், கண்டிப்பாக ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். நான் பால் எடுக்கல, அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க Siva. Good throw single. Out side edge குத்தி கட்டாயிரும். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. தரோட தரையா back to back single. Top edge நினைக்கிறேன். லாங் ஆஃபில் chance for lovely taken good catch Kathir. முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் வந்து முதல் விக்கெட் இழந்து போகிறாங்க பாண்டி. இருந்தாலும் மூணு ஓவரில் இருந்து இருந்தாலும் அவங்க டீம் காண்டி ஸ்கோர் அதிகம் பதிவு பண்ண batsman Pandi. Last one one down batsman Sabari. Attacking delivery உடம்புல பட்டிருக்கு, காலில் டாட்டு. நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பத்தி நாலு, ஒரு விக்கெட்டு. ஃபிஃப்த் ஓவர் போட சிவா ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி ரத்தீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல வேரியேஷன் சிவா கையிலேருந்து முதல் பாலே டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் அதே லைன் ஆஃப் சைடில் குயிக் குத்தி கட் ஆயிரும். மிஸ் பண்ணால பவுண்டரி கூட வாய்ப்பு இருக்குது. நான் பாலை எடுக்கல, விரட்டி போயிருக்காங்க. இந்த வாய்ப்பு டைரக்ட் விக்கெட் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள், ஒரு ரன் அவுட். ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டுனால ரத்தியோட ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டுனால ரத்தீஸோட விக்கெட் பறி போகுது. இந்த நேரத்தில் திண்டுக்கல் இருந்து ரெண்டாவது விக்கெட் அளந்து போகிறாங்க Ratheesh. New batsman Sujith. Top edge நேருக்கு நேரு சான்ஸ் ஃபார் குயிக்காக இருந்தால் கேட்ச் பிடிச்சிருந்துக்கலாம். சிங்கிளாக டபுளாக மாற்றுறாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன்.
Good shot, ஃப்ளாட்டாக இருக்கு லெக் சைடில். One bounce boundary. Step போட்டு போயிருக்காங்க. லாங் ஆஃபில் கவர்ஸில் கிராஸாக போயிருக்கு. One bounce boundary. Back to back தொடர்ச்சியாக ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க சுஜித். ஆர்டர் இப்போ சான்ஸ் இருக்குது. யாக்கிங் லென்த் பவுலர் கையை நோக்கி போயிருக்கு. டேரக்ட் விக்கெட் பார்ப்போம். அதுமாதிரி ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் நாற்பத்தி ஏழு, ரெண்டு விக்கெட்டு. திண்டுக்கல். லாஸ்ட் ஓவர் கௌசிக், இவருக்கு ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் Sujith. First one yorking length bowler கையை இருக்கு. அந்த அண்டில் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Run out. Second one உடச்சு போட்ட பால தெளிவாக கிளியர் பண்ணலாம். ஃப்ளாட்டாக இருக்கு லெக் சைடில். மேக்ஸிமம் டைமிங் பால நல்லா யூஸ் படுத்திருக்காங்க Sabari. Next one good shot, சரியான ஹைட்டில் போயிருக்கு. மேக்ஸிமம் பேக் டு பேக் தொடர்ச்சியாக ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க சபரி. போன பால் வீடு. குட் ஷாட் லெக் சைடில் மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டும் தொடர்ச்சியாக மூணு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க சபரி. ஹாட்ரிக் சிக்ஸ் வந்துருக்காங்க சபரி. நெக்ஸ்ட் ஒன் லோட்டாஸ் குத்தி கட்டாயிரம். அருமையாக கேட்ச் பிடிச்சிருக்காங்க ராஜா. அருமையாக கேட்ச் பிடிச்சிருக்காங்க ராஜா. குட் கேட்ச், கம்பேக் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக மூணு ஆறு பேட்ஸ்மேன் இந்த இடத்துல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க பவுலர். அடுத்த விக்கெட் இழந்து போகிறாங்க திண்டுக்கல்ல இருந்து Sabari. New batsman. Good shot ball ஆனால் இங்கே ஹைட் போய் சான்ஸ் ஃபார் நல்ல ஒரு ட்ரை இருந்தாலும் சிங்கிள் இங்கே டபுளாக மாற்றுறாங்க. தப்பான த்ரோ. குட் ரன்னிங். மூணு ரன் கொண்டு வந்துருக்காங்க அந்த பாலில். ஆறு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் அறுபத்தி ஒன்பது, நாலு விக்கெட்டு. ஆறு ஓவருக்கு எழுபது ஆடணும். ஃபர்ஸ்ட் பவர் பிளே போட சைன் ஸ்ட்ரைக்கில் சாம், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு லெக் சைடில் பரட்டி போயிருக்காங்க. பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு பார்ப்போம். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள். செகண்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு விக்கெட்டுக்கான வாய்ப்பை தான் குத்தி கட்டாயிரும். ஃபில்டர் தலைக்கு மேலே விரட்டி போயிருக்காங்க ரத்தீஸ். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Back to back double. Next one குத்தி கட்டாயிரும் பாயிண்ட்ல அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தா இந்த ரெண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா குயிக்காக இருந்தால் ரெண்டுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். சிங்கிள் உடம்புல பட்டிருக்கு. விக்கெட்டுக்கான வாய்ப்பு பார்த்தா டேரக்ட் விக்கெட்டான்னு பார்ப்போம். மிஸ் ஆகுது. Back to back single.
ஒரு டிஃபென்ஸ் பவுலை கைக்கு நோக்கி போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Dot. Last one good shot mid விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் மேக்ஸிமம். கடைசி ஒரு பந்தை ஒரு ஆறை பதிவு பண்ணிக்காங்க சாம். ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பன்னெண்டு ரன் கொண்டு வந்திருக்காங்க குளத்தூர்பட்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பன்னெண்டு ரன் கொண்டு வந்திருக்காங்க குளத்தூர். ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பன்னெண்டு ரன் கொண்டு வந்திருக்காங்க குளத்தூர். செகண்ட் பவர் பிளே போட மாயக்கண்ணன் சைக்கிளர் ராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் பாலை விரட்டி இருக்காங்க. பேட்டில் நான் சரியாக படலை, ஸ்லிப்லேயே போயிருக்கு. ஃபைனலில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் போன ஓவரில் கடைசி ஒரு பந்தை ஆறை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் சாம். குயிக்காக இருந்துச்சு. ஒரு சிங்கிளுக்கு அப்புறம் நல்ல வேரிசன் விக்கெட் அப்பீல் பண்ணுறாங்க. டாட்டு. குட் ஷாட், கிளாசிக்கல் ஷாட் சொல்லலாம். அவர் பேட்லேருந்து கம்பேக் சொல்லலாம். அவர் பேட்லேருந்து பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க சாம். சிக்ஸ்ன்னு அப்பீல் பண்ணுறாங்க. அம்பேர் என்ன செக் பண்ணி கொடுப்பாங்க. அம்பேர் செக் பண்ணிட்டு பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க. One bounce boundary. Fourth one பெரிய ஷாட்டுக்கு ட்ரை, நல்ல வேரியேஷன், விக்கெட் அப்பீல் பண்ணுறாங்க. கம்பேக் டெலிவரி கண்ணுக்குலேருந்து dot. Next one slower back to back dot ball. Last one ஒயிடுக்கு appeal பண்ணுறாங்க. டாட் பால். கடைசி மூணு பந்தையும் தொடர்ச்சியாக வச்சு டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க கண்ணன். ஒரு நாளுக்கு அப்புறம் நல்ல டெலிவரி அவர் கையிலேருந்து. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் பதினேழு. விக்கெட் லூஸ் பண்ண ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பதினேழு ரன் கொண்டு வந்திருக்காங்க குளத்தூர். தேர்ட் ஓவர் கூட புகழ் நல்லா போடக்கூடிய பவுலர் சைக்கிள் ராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் குட் லென்த்தில் லைனை பிடிச்சி முதல் பாலே டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க புகழ். செகண்ட் ஒன் டைமிங் கிடச்சிச்சு, அப்பீல் பண்ணுறாங்க. தலைக்கு மேலே வந்திருக்கு. Back to back dot ball. Third one wide ball, போன பால் வைடு, ஒயிட் பால். தொடர்ச்சியாக ரெண்டு ஒயிட் போட்டிருக்காங்க. ரீபால் குயிக்காக இருந்துச்சு, பாக்ஸில் குத்தி டாட்டு. அதே விரட்டி இருக்காங்க, கேப்பில் போயிருக்கு. அருமையாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ராஜா. பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் லோட்டாஸ் எடுத்து அடிச்சா சரியான ஹைட்டில் போயிருக்கு. Mid wicket chance for lovely take and good catch. Come back கொடுத்துருக்காங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் அடுத்த பாலை விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க புகழ். குளத்தூர்லேருந்து முதல் விக்கெட் இழந்து போடுறாங்க ராஜா. ஒன் ரன் பேட்ஸ்மேன் எட்வின் குத்தி கட்டாயிரம் பாயிண்டில் விரட்டி போயிருக்காங்க. டபுளுக்கான வாய்ப்புன்னு பார்ப்போம். ஒரு ஷாப் ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன். மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் இருபத்தி அஞ்சு, ஒரு விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒரு ப்ளஸ் சைன் இவருக்கு ரெண்டாவது சைக்கிள் சாம். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டியிருக்காங்க லாங் ஆஃபில். குட் ஸ்டாப் புகழ், சிங்கிள். செகண்ட் ஒன் குத்தி திரும்பிச்சு, பேட்டில் பட்டிருக்கு. ஆஃப் சைடில் சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். Back to back single. பெரிய செட்டுக்கான முயற்சி, அருமையாக லென்த்து சொல்லலாம் அவர் கையிலேருந்து. குட் லென்த்தில் போட்டு dot. Next one top edge, சரியான ஹைட்டில் போய் சான்ஸ் ஃபார் குயிக்காக இருந்தால் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கும். சிங்கிள் டபுளாக மாற்றுறாங்க. ரன் அவுட்டுக்கான வாய்ப்புன்னு பார்ப்போம். Good running double. உடச்சு போட்ட பால் லெக் சைடில் போயிருக்கு. Chance for lovely take and good catch. KULATHUR வந்து ரெண்டாவது வீடாக போடுறாங்க Sam. New batsman Vallathura Karthik. New batsman Karthik. Yorking length குயிக்காக இருந்துச்சு. ஒரு விக்கெட்டுக்கு அப்புறம் டாட்டு. நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் இருபத்தி ஒன்பது, ரெண்டு விக்கெட்டு குளத்தூர். நெக்ஸ்ட் ஓவர் போட புகழ். இவருக்கு ரெண்டு ஓவர் ஸ்ட்ரைக்கில் Edwin. First one yorking length தரையோட தரையா லாங் ஆஃபில் பிடிக்க வேண்டியதை மிஸ் பண்ணியிருக்காங்க. பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் பேட்டில் டிப்பாக இருக்குது. குட் கேட்ச் பாண்டி. கம்பேக் கொடுத்துருக்காங்க புகழ். ஒரு நாலு பேட்ஸ்மேன் எட்வினோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்ல குளத்தூர் வந்து மூணாவது வீட்டை இழந்து போகிறாங்க Edwin. New batsman lefty Siva. Yorking length long ஆனில் தர தரையா அருமை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க Kannan. Single. Top edge chance for குத்தி கட்டாயிரும். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Back to back single. Next one slower wide ball. போன பால் வைடு. ஸ்ட்ரைக்கில் சிவா. பேட்டில் சரியாக படலை, தட தரையாக உருண்டே ஓடி இருக்கு லெக்ஸில். கண்டிப்பாக டைமிங் சிங்கிள் டபுளாக மாற்றுவாங்க. இந்த இடத்துல வாய்ப்பு கண்டு பார்ப்போம். Good running double. Last one full toss ball. Bat சரியாக அவுட் சைடு இருக்குது. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாங்க ரத்தீஸ். டேரக்ட் விக்கெட் பார்ப்போம். ரெண்டு டாட் பால். அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பத்தி எட்டு, மூணு விக்கெட்டு குளத்தூர். லாஸ்ட் உட்பட ரஃபிக் ஸ்ட்ரைக்கில் கார்த்திக். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, நல்லா வேரியேஷன் குயிக்காக இருந்துச்சு. டாட்டு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு ஸ்டிக்கில் பட்டிருக்கு. விக்கெட். கம்பேக் சொல்லலாம். ஒரு டாட்டுக்கு அப்புறம் அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க ரஃபிக். குளத்தூர் வந்து நாலாவது விக்கெட் இழந்து போகிறாங்க Karthik. Third one new batsman Kathir. குயிக்காக இருந்துச்சு. டாட்டு. ரன் அவுட் அந்த எண்டில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணால் லாங் ஆஃபில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள்.
காலில் பட்டிருக்கு. Back to back single. Last one wide ball. போன ball wide. Last one full toss ball. ஃபைனலில் boundary. Win by Dindigul.